S.ALBERT அவர்கள் அவர் சந்திக்கக்கூடிய எவர்களுமே ஒரு கவிதையோ ஒரு சிறுகதையோ ஒரு நாடகத்தையோ ஒரு நாவலையோ எழுதிட்டு போய் கொடுத்தா உடனே நிராகரிச்சிருவாங்க. அதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்களை முதன்மைப்படுத்தி அது முக்கியத்துவம் கொடுத்து பேசி அவர்களது படைப்பின் அடுத்த நிலையை எட்டுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்காரு. அப்படி உருவானவர் தான் அம்சன் குமார், எழுத்தாளர் இமயம், எ. ரங்கராஜன், ராஜாராம், இது மாதிரி பல அறிஞர்களையும் அவரவர்கள் ஆர்வத்திற்கும் திறமைக்கும் துறை சார்ந்த அறிவை மேலும் பெறுவதற்கும் அந்த துறையில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமையாக திகழ்வதற்கு ஆல்பர்ட் அப்படிங்கிற மனிதர் உருவம் தான் அவர் மனதில் என்றும் இருக்கு நான் நம்புகிறேன். அதன் அடிப்படையில் தான் இமயம் தன்னை ஒரு தலித் எழுத்தாளர் இல்லை என்று சொன்னாலுமே கூட அது ஆல்பர்ட்டுக்கு எதிரான கருத்து தான். தனக்கு என்ன, தான் என்ன அனுபவம் அதை எழுது, அதை படி. அப்போ நாம் ஒரு சமூகத்திலிருந்து வரும் பொழுது அதை வந்து நம்ம மறைக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற அவரோட கட்டுரை படிக்கும்போது நம்ம உருவாக்க முடியும். இப்போ இமயம் என்ன சொல்றாரு, நான் ஆல்பர்ட் கொடுத்த கண்களின் வழியாகத்தான் இந்த உலகை நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு முறையும் பத்திரிகைகளில் என் பெயர் இமயம் என அச்சிட்டு வரும் பொழுதெல்லாம் அந்த பெயருக்குள் இருப்பவர் ஆல்பர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதன்மைப்படுத்துறாரு. சொத்தை விட, தன் மனைவியை விட, தன் மகன்களை விட, தான் அடைஞ்ச விருதுகளை விட, பெருமைகளை விட ஆல்பர்ட் தான் எனக்கான ஆசிரியர், எனது ஆசிரியர் அப்படின்னு முடிக்கிறாரு. இது மாதிரி அந்தோணி குரூஸ் ஐயா அவர்கள் அவர்கள் உருவாக்கிய ஆளுமைகளையும் நூல் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு தேவையும் வலியுறுத்தி இந்த வாழ்த்துறையை ஒரு சிறப்பான ஒரு உரையாக வழங்கியுள்ள அந்தோணி குரூஸ் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நண்பர்கள் வந்து ஆல்பர்ட் ஐயாவுடைய நண்பர்கள் வாழ்த்துறை மற்றும் அவருடனான அனுபவ பகிர்வுகளை பகிர்ந்து அழைக்கின்றேன். முதலாவதாக திருச்சிராப்பள்ளி கியா பி விஸ்வநாதன் மேல்நிலைப் பள்ளியில் மேனாள் தலைமை ஆசிரியரும் தமிழ் அறிஞருமான முனைவர் கிராமியன் என்னும் ராஜேந்திரன் அவர்களை ஐயா அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கிராமியன் ஐயா பார்த்தீங்கன்னா TRICHY யில் நடக்கக்கூடிய இலக்கிய நிகழ்வாக சரி, பள்ளி கல்லூரியில் நடக்கக்கூடிய இலக்கிய நிகழ்வாக சரி, முனைவர்பட்ட வாய்மொழி தேர்வாக இருந்தாலும் சரி, கட்டாயம் கலந்தக்கூடிய ஒரு அறிஞர் ஒரு கிராமியன் ஐயா அவர்களை வந்து வாழ்த்துறையும் மனப்பதிவையும் பகிரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கும் வயதாகிறது என்று நினைவுபடுத்தக்கூடிய அரங்கு. அமுதநடிகள் அவர்கள் தன்னுடைய குருத்துவ பணியிலே 25 ஆண்டுகள் நிறைவுற்ற பொழுது அமுதம் என்ற பெயரிலே ஒரு தொகுப்பு கட்டுரைகளை அடங்கிய ஒரு சுவடியை வெளிக்கொண்டு வந்தார்கள். அதை முன்னின்று வெளிக்கொண்டு வந்தவர் ஆல்பர்ட். அதிலே என்னையும் ஒரு கட்டுரை எழுத சொல்லி சுந்தர ராமசாமி, கோ கேசவன் போன்றவர்களையும் எழுத சொல்லி இருந்தவர் என்னையும் எழுத சொன்னார். பாரதிதாசன் குறித்து அதிலே நான் அவருடைய பெண்ணிய நோக்கை விமர்சித்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அதுபோல எங்கேயோ ஏதோ தப்பி ஒன்று இரண்டு எழுதுவதை தவிர எழுதுவதிலே எனக்கு எப்பொழுதும் ஆர்வம் இல்லை. இதே போன்ற மனநிலையை ஆல்பர்ட் அவர்களிடத்திலும் சந்தித்திருக்கிறேன். ஆல்பர்ட் எழுத்திலே ஆர்வம் கொண்டவர் இல்லை. எழுத்து ஒரு வகையிலே தகவல் பரிமாற்றமாக இருக்கிறது என்றாலும் கூட அதிலே எனக்கு சில சந்தேகங்கள் உண்டு. எழுத்து ஒரு மனிதனுடைய மனதை கடவுள் தன்மை உடையதாக மாற்றுகிறது என்று நான் நம்புகிறேன். இதுவும் மூட நம்பிக்கையாக இருக்க வேண்டும், ஆனா இல்லை, அது உண்மை என்றே நம்புகிறேன். எழுதியவர்கள் தங்களை வழிபட தொடங்குகிறார்கள். எழுத்து ஒரு மனிதனை கடவுளாக்குகிறது. அதனாலேயே இயல்பாகவே அவருக்கு எழுத்தின் மீது ஆர்வம் இல்லை. இப்பொழுது கூட அந்த புத்தகத்தை, ஆல்பர்ட் என்னும் அந்த கலைக்களஞ்சியத்தை நான் புரட்டி பார்த்து நான் இதில் என்ன எழுதியிருக்கிறேன் என்று பார்த்தேன். எனக்கு நினைவிலே இல்லை. இப்பொழுது பார்த்த பொழுது இதே தான் நான் அப்பொழுதும் எழுதியிருக்கிறேன். இதைத்தான் நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டேன். எழுத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. எழுத்தை நான் அது ஒரு சரியான சாதனமாக காண்பதில்லை. ஏனென்றால் எழுத்து வெகுவான மக்களை நம்மிடமிருந்து பிரித்து விடுகிறது. இதை ஆல்பர்ட்டும் நம்பினார் என்றே கருதுகிறேன். அவர் எப்பொழுதும் மக்களை நம்பிதான் தேடிச் சென்றாரே ஒழிய புத்தகங்களை எழுதி அந்த புத்தகங்கள் வழியாக மற்றவர்களிடையே தங்களை பற்றி பேசுகிற, தங்களை பற்றி உயர்வான எண்ணத்தை உருவாக்குகிற எழுத்தாளர்களுடைய பொது அறிவு நிலையை எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டார்கள். அவரை சிறுகதை எழுதுங்கள் என்றோ, நாவல் எழுதுங்கள் என்றோ, கட்டுரைகள் எழுதுங்கள் என்றோ எழுதியிருக்கலாம். ஆனால் இப்ப இந்த நூல் கூட அவரை பற்றிய தொகுப்பு நூல் தானே ஒழிய, அவர் மறைவுக்கு பின்னாலே அற்புதராஜ் அவர்கள் கூட அவர் பார்வையாளன் என்ற பெயரில் எழுதியிருந்த சில ஏடுகளை எனக்கு மின்னஞ்சலிலே பதிவாக அனுப்பியிருந்தார். அப்படி வெகு குறைவாக ஏதேனும் அரங்கங்களிலே அவர் தயாரித்திருந்த குறிப்புகள் அதை போன்றதைத்தான் அவர் எழுத்திலே கொண்டு வந்தார். அவர் வீட்டுக்குள் நுழைந்தாலே அங்கே ஏராளமான ஆயிரக்கணக்கான அந்த வீடியோ கேசட்ஸை பார்க்கலாம். அதுக்கு நடுவுல தான் அவருடைய வீடே இருக்கும், அவருடைய நாற்காலியே இருக்கும். எவ்வளவு படங்களை பார்த்தவர், எவ்வளவு படங்களை விமர்சித்தவர், எத்தனை நாடகங்களை அவர் முன்னால் இருந்து நடத்தி இருக்கிறார், எத்தனை சென்னையிலே எத்தனை பள்ளிக்கூடங்களிலே அவர் ஏழ்மையோடு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக பாடம் நடத்தி அவர்களோடு இருந்து அவர் தானும் கற்றுக்கொண்டு அவர்களோடு நடத்தி இருக்கிறார் என்பதெல்லாம் அவருடைய வாழ்க்கையினுடைய பெரும்பகுதி. தூயவளனார் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியிலே ஒரு பேராசிரியர் ஆல்பர்ட் என்று சொன்ன உடனே, ஓ அவரா, இந்த மாடிப்படியிலிருந்து இறங்கி வந்தோன்னா தொழு நோயாளிகள்லாம் இருப்பாங்களே, அவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டு மணிக்கணக்கா நின்று பேசிக்கிட்டே இருப்பாரு, அவரா என்று என்னை கேட்டார். ஒரு மனிதனை அடையாளம் காணுகிற பொழுது எந்த சூழலிலே அவர் அடையாளம் கண்டிருக்கிறார் என்கிறது அது அவரை பற்றிய முத்திரை. எத்தனை மனிதர்கள் நாம் மனிதர்களாக இருக்கிறோம். புரட்சிக்கு பின்னால் தான் எல்லாம் நடக்கும், எல்லோரும் ஒரு முக்கியமான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொண்டு எல்லோரும் சமத்துவமாக வாழ்ந்து விடுவோம் என்றால் எனக்கு அதிலே நம்பிக்கை. புரட்சி என்பது எங்கோ நிகழப்போவதில்லை. ஆனால் தான் வாழ்கிற நிலையிலேயே பணப்பற்று இல்லாமல் மனிதர்களை மதித்து தான் தேடுகின்ற செயலுக்கேற்ப தன்னை வடிவமைத்துக் கொண்டு அதன் போக்கிலேயே வாழ்ந்த மனிதன் ஆல்பர்ட். அவரை நீங்கள் மிக எளிதாக மற்றவர்களைப் போல மதிப்பு. இப்ப திருச்சியை பற்றி பேசினால் குறிப்பிட்டு ஒரு மனிதரை பேச இயலவில்லை. அவர் ஒரு அலை. அவர் எப்படியே நீரினுடைய தன்மை அவருடைய தன்மை. நான் நீரைத்தான் சொல்றேன், ஏன்னா ஓமையாக, ஓமை மீது எனக்கு நம்பிக்கை. ஓமையாக அவர் பேசுகிற பொழுது சொன்ன வேண்டுமானால் அவர் ஒரு நீர் அலை. நீர் அலை, அதற்கு நிறம் இல்லை, ஆனால் அதுதான் எல்லாம். அதில் தான் வண்ணம் இருக்கிறது, அதில் தான் எல்லா இயல்பும் இருக்கிறது, அதுதான் கழுவுகிறது, அதுதான் சேர்க்கிறது, அதுதான் ஓடுகிறது, நிற்கிறது. இப்ப கூட சொல்லுவாங்க, அதாவது கடவுளை வந்து நின்ற நிலையிலே பார்த்தான், கிடந்த நிலையிலே பார்த்தான், கடவுளை வந்து அமர்ந்த நிலையிலே பார்த்தான் என்று மாடலமறையும் சிலப்பதிகாரத்தில் சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீர் தான். நீர் தான் அருவிகளிலே நின்ற நிலையிலே இருக்கிறது, குளங்கள் குட்டைகளிலே கிடந்த நிலையிலே கிடக்கிறது, கிணறுகளிலே அது அமர்ந்த நிலையிலே இருக்கிறது. நீர் தான் இங்கே எல்லா தமிழனுடைய அறிவிலே எல்லாவற்றிலேயும் இயற்கையினுடைய அணு சுழற்சி முதற்கொண்டு அத்தனையிலும் இருக்கிறது என்கிறது தான் தமிழினுடைய இன்றைய என்னுடைய சித்தாந்தமாக இருக்கிறது. அதை எங்கே நீங்க புரட்டினாலும் அதனுடைய வேர் சொற்களிலே நீங்கள் திரட்டி எடுத்து விடலாம். தமிழினுடைய வேர் சொற்கள் அனைத்தும் நீரை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. நீர் இல்லாத சிந்தனை இல்லை. இங்கு இருக்கக்கூடிய மதம் என்பது இந்தியாவிலே இல்லை, ஜாதி என்பது இந்தியாவிலே இல்லை, இத்தகைய மொழி பிரிவுகளும் இந்தியாவில் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆசியா முழுமைக்கும் ஒரு தனியான அமைதியான ஒரு வாழ்க்கை முறை இருந்திருக்கிறது. அந்த வாழ்க்கை முறை காலனிய வாழ்விலே சிதைந்திருக்கிறது. அது மொழியிலே சிதைந்து கிடக்கிறதுனால மொழியை நாம் கட்டவிழ்க்கிற பொழுது உண்மையான மொழியை கண்டறிய முடியவில்லை. வெறுமனே நாம் எல்லா இயக்கங்களிலும் கூக்குரல் இடுகிறோம், சத்தம் இடுகிறோம், வீதிக்கு செல்லுகிறோம், எழுதுகிறோம், புரட்சி என்று கூக்குரல் இடுகிறோம். ஆனால் அதற்கும் நம் நெஞ்சத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஏனென்றால் வாழ்நாளிலே புரட்சிக்கு பின் எப்படி ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அந்த சமுதாயத்தை யாரும் கடைபிடிக்க கிஞ்சித்தும் ஆசைப்படுவதில்லை. எனவே தன்னை முன்னிறுத்தாத ஒரு தன்மை அந்த ஆல்பர்ட் இருந்துச்சு. எங்கேயும் தன்னை முன்னிறுத்திக் கொள்ள மாட்டார். ஒரு கூட்டம் கூடியது என்றால் அந்த கூட்டத்தில் அவர் பார்க்கிறவர் புதிதாக வந்திருக்கிறவர் யார், உங்க கருத்து என்ன, உங்க கருத்து என்ன என்றுதான் கேட்பார். அந்த புதிதாக வந்திருக்கிறவருக்கு அறிமுகமானவர் இல்லை. ஆனால் அவருடைய கருத்தை கேட்பது அதுதான் ஜனநாயகம். அதுதான் ஒரு மனிதனை, ஒரு வட்டத்திற்குள் வந்த புதிய மனிதனை வரவேற்கிற அந்த முகம், அந்த வரவேற்கிற எண்ணம் அது யாருக்கு இருக்கும்? அந்த மனிதனை கண்டடைவது மிகவும் தேடி தேடி கண்டடைந்த மனிதன். அதனால்தான் இன்றைக்கு TRICHY யிலே இருக்கக்கூடிய எந்த கலை செயல்பாட்டாளராக இருந்தாலும் அல்லது கல்வி செயல்பாட்டாளராக இருந்தாலும் அவர்களை பற்றிய சிந்தனைக்குள்ளே ஆல்பர்ட்டை எப்படி இணைப்பது என்றால் யாருக்கும் அது புரியவதில்லை. ஆல்பர்ட்டை மையமாக வைத்து எல்லாரும் சுழன்றார்களே தவிர ஆல்பர்ட் உண்மையிலேயே இங்கே யாரும் மற்ற இடங்களிலே இவர் பெரியவர் அவர் பெரியவர் என்று சில மனித உருவங்களை உருவாக்குவதை போல TRICHY உருவாகவில்லை. அதற்கு அடிப்படை காரணம் அவர் தன்னை தாழ்த்தி கொண்ட, தாழ்த்துதல் என்பது சரியான சொல் இல்லை, தாழ்த்தி கொண்ட அல்ல, தன்னை மையப்படுத்தி கொண்ட, தன்னை மையப்படுத்திக் கொள்வதல்ல, நீர் சுழற்சியை போல, மையமின்றி சுழலுகின்ற அந்த நீர் சுழற்சியை போல, சுழியை போல, அவர் ஒரு சுழியத்தை போல இயங்கிக் கொண்டே இருந்தார். அந்த இயக்கம் கீழ் நோக்கி இருந்தது, மேல் நோக்கி இல்லை. எனவே அவரை பார்க்கிற எல்லாரும் அவரை தேடி வந்தார்கள். இன்றைக்கு நான் அவரை பார்க்கிற பொழுது அந்த வழியாகத்தான் நான் சிந்திக்கிறேன். ஓடி பிடித்து நான் கட்டி தூக்கிக் கொள்வது அந்த ஒரு மனிதனைத்தான். பார்க்கிற பொழுதெல்லாம் அவரை ஓடி பிடித்து கட்டிக்கொள்வேன். என்னை அவர் மிக நெருக்கமாக அறிவார். அது எனக்கும் அவருக்கும் மட்டுமே அறிந்த செய்தி. நான் மற்றொரு நாடகங்களில் இருந்திருக்கிறேன், அவருடைய நாடகங்களை பார்த்திருக்கிறேன், அந்த கூட்டங்களில் இருந்திருக்கிறேன், ரிகர்சலுக்கு போயிருக்கிறேன், அவருடைய கவிதையரங்களுக்கு போயிருக்கிறேன். அமுத நகர அடிகள் அவர்களுடைய அவரே முன்னின்று நடத்திய மொழிபெயர்ப்பு, சங்க இலக்கிய மொழிபெயர்ப்பு கூட்டங்களுக்கெல்லாம் அதற்கு கூட நான் தொடர்ந்து இன்னைக்கும் குற்ற உணர்வுடையவனாக நான் இருக்கிறேன், அதுல இருந்திருக்கிறேன். பலவற்றில் அவர் சொன்னது போல நோயலோடு முரண்பட்டு பேசுகிற ராஜன்துறை கிருஷ்ணனுக்கும் அவருக்கும் நடந்த சம்வாதங்களின் பொழுது நான் இருந்திருக்கிறேன். பூர்ணச்சந்திரத்துக்கும் ராஜநாயகத்துக்கும் நடந்த அந்த கூட்ட கழக கலசங்களிலே நான் இருந்திருக்கிறேன். அவர் எல்லா இடத்திலேயும் அவர் அமைதி காப்பதும், அப்புறம் சில இடங்களில் அவர் கூட்டத்துக்கு வரவும் இல்லை. ஆனால் நோயல் அதே போல குணங்கள் உடையவர். அவர் இன்னும் கொஞ்சம் மாறுபட்ட அவர் எழுத்தை அதிகமாக விரும்புவதில்லை, எழுத்தை மறுக்கிறவர் தான். ஆனாலும் மறுத்தாலும் கூட அவருக்கென்று சில கொள்கைகளை வைத்துக் கொண்டு அவர் வாழ்ந்தார். அந்த கொள்கை எதுவும் இவர்கிட்ட இல்லை. இவர் கடவுள் மறுப்பை கூட தன்னுடைய கடவுள் இயல்பாகவே கொண்டிருந்தார். கடவுள் மறுப்பு என்றால் என்ன? இன்னைக்கு கடவுளின் பெயரால் நிகழ்கின்ற அத்தனை முறையற்ற செயல்களையும் இல்லாத ஒரு கடவுள் தன்மையை அவர் கடவுளாக வைத்துக் கொண்டிருந்தார். கடவுள் என்றால் கடவுளுக்காக கூக்குரலிட வேண்டும், கடவுளோடு நம்மை அடையாளம் காண வேண்டும் என்ற அந்த போக்கெல்லாம் அவருக்கு இல்லை. ஆனால் கலை அம்சமாக அந்த கலை போர்வை அவரிடத்திலே இருந்தது. அதை அவர் தவறாக எண்ணவில்லை, அது ஒரு வழிபோக்காக கொண்டிருந்தார். எனவேதான் அவரை வரலாற்றிலே அடையாளப்படுத்திக் கொள்கின்ற எழுத்து உருவத்திலே தன்னை அவர் அடைகாக்க விரும்பவே இல்லை. அப்படித்தான் நான் உணர்கிறேன். ஆல்பர்ட் என்ற அந்த மனிதர் அவருடைய யாராலும் இணைத்து யாரோடையும் நீ பார்க்க முடியாது. என்னுடைய இணைய பிரிந்த பொழுது அவர் மருத்துவமனையிலே இருந்து நான் 4-5 நாட்களில் அவருடைய உயிர் போய்விடும் என்று மருத்துவர் சொன்ன பொழுது நான் முதல் முதலாக தொலைபேசியிலே பேசியது அண்ணே என்று அவரைத்தான் நான் அழைத்தேன். இன்றைக்கு எண்ணினாலும் ஒரு மனிதனை கண்டடைந்தேன் நான். ஆல்பர்ட் போன்ற ஒரு மனிதரை பார்க்கவே முடியாது. அவர் அவ்வளவு சிறந்த மனிதராக இருந்தார். அப்படி எல்லாரையும் மனிதர்களாக ஆக்க முயன்றவர். அவர் வெறுமனே வெற்று பேச்சாளர் இல்லை.
வெறுமனை புத்தகம் எழுதுகிறவர்களை, வெறுமனை வீராவேசம் கொண்டு மேடையிலே பேசிவிட்டு நாளைக்கு தலைவனாவனா அமைச்சனாவனா எந்த பதவிக்கு போகுது என்று ஆசைப்படுபவர்களை நான் இங்கே சொல்ல கூச்சப்படுகிறேன், ஆனாலும் சொல்லுகிறேன். ராஜன் துரை இங்கே வந்து TRICHY யிலே அவர் சினிபோரத்திலே வேலை செய்ததற்காக தனக்கு ஒரு சான்றிதழ் வேண்டும் என்று ஆல்பர்ட் இடத்திலே வந்திருந்தார். இது ராஜன் துரையே சொன்னதுதான். அவர் வந்திருந்த பொழுது அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆல்பர்ட் சொன்னது, ராஜன் என்ன இல்லை, நீங்க இங்க என்ன கற்கல, எதுக்கு கொலம்பியாவுக்கு போறீங்கிறீங்க என்று சொன்னார். அப்படி மேற்கத்திய அறிவின் மீது அவருக்கு இருந்த அந்த மதிப்பற்ற தன்மை அவர் வெளியிட்டார். ஆனால் ராஜன் என்ன எண்ணிக்கொண்டார், தன்னுடைய உயர்வு இப்படி இருக்கிறதே, அது இவருக்கு புரியவில்லையே, இவர் பணத்துக்கெல்லாம் ஆசைப்படாத மனிதனாக இருக்கிறாரே என்று எண்ணிக்கொண்டு போய்விட்டார். ஆனால் இன்றைக்கு எந்த உலக பல்கலைக்கழகத்தில் படித்தவனும் இங்கே வந்து இந்த ஆல்பர்ட் போன்ற மனிதர்களைத்தான் தேடுகிறார். ஒன்றுமில்லை, நீங்கள் மனிதர்களாக வாழ வேண்டும், நான் மனிதனாக வாழ வேண்டும், முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சி போதும். மனதிற்குள்ளே அந்த முயற்சி இருந்து கொண்டே இருந்தால் அது உங்கள் எழுத்திலே வரலாம், உங்கள் பேச்சிலே வரலாம், உங்களுடைய கவிதையிலே வரலாம், உங்கள் நாடகத்திலே வரலாம். ஆனால் இதையெல்லாம் கற்றுக்கொண்டு நீங்கள் அதை அடைந்து விடுவேன் என்றீர்கள் என்றால் இது சரியான பார்வை அல்ல. சுழற்சி என்பது சைக்கிள். சைக்கிள் என்பது துவிச்சக்கரம் அல்ல. துவிச்சக்கரத்தினால் இயங்குகிறத அது வந்து ஒரு சுழற்சி, ஒரு சுழி. அந்த சுழியினுடைய மையத்திலே சுழல்கிறவர்கள் தான் எதுவும் தங்களை அடையாதபடி பார்த்துக் கொள்வார்கள். சுழல்கின்ற சுழல் எதுவும் தூசியை எடுத்துக் கொள்வதில்லை, அது சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த சுழற்சி ஆல்பர்ட்டிடம் இருந்தது. நான் அவரை பல முறை அவருடைய 80 வயதுக்கு பிறகு ஆன காலங்கள்ல ஆல்பர்ட் எங்க, அற்புதராஜ் எங்கெங்கெல்லாம் குடியிருந்தாரோ அங்க எல்லாம் போய் பார்த்திருக்கிறேன். அவரை அவர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டால் போய் பார்ப்பேன். அவரை பார்ப்பதிலே எனக்கு எப்பொழுதாவது போன்ல பேசுவேன். அம்சன் குமார் இந்த மனுஷங்களா படம் பார்த்த பொழுது கூட சென்னையிலே அவருடைய அருகிலே உட்கார வைத்துக் கொண்டு என் கையை பிடித்துக் கொண்டு அந்த படம் பார்க்கிற நேரம் முழுவதும் இருந்தார். அப்போ கொஞ்சம் காது அவருக்கு கேட்காத நிலையில கூட என்ன என்ன வசனம் சொல்லு சொல்லுன்னு சொல்லி கேட்டுக்கொள்வார். அவர் அந்த அந்த அற்புதமான மனிதனோடு நான் இருந்த அந்த சேர்க்கை நேரம் என்னுடைய நினைவிலே நிழலாடுகிறது. அந்த மனிதனை போல இன்னும் பல இந்த குழந்தைகள் எல்லாம் அப்படி உருவானால் இந்த மண் உண்மையிலேயே ஒரு புரட்சிகர விடுதலை பெற்ற ஒரு எந்த சார்பும் இல்லாத தேசம், மதம், சாதி, இனம் என்ற பெயர்களிலெல்லாம் பட்டுவிடாத மிகச்சிறந்து வளர்கிற ஒரு சமுதாயமாக இருக்கும் என்று நம்பி எனக்கு வாய்ப்பளித்த அற்புதராஜ் அவர்களுக்கும், என்னை 25-30 ஆண்டுகளாக அறிந்தவர் அமுதநடிகள் அவர்கள் எங்கெங்கேயோ பல தளங்களிலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் இருக்கிற நாட்களிலே அவரோடு அன்பு கொண்டிருக்க வேண்டும். ஆண்டனி குருஸ் அவர்களும் என்னோடு மிகுந்த நட்பு கொண்டு இயங்குகிறவர்கள். இங்கே வந்திருக்கிற பலரும் எனக்கு அறிமுகமானவர்கள். புதிதாக ஒரு சிலரை நான் பார்க்கிறேன். அவர்கள் பெயரை அறிவேன், அவர்கள் எழுத்தை அறிவேன். ஆனாலும் அவர்கள் நேரடியாக எனக்கு அவர்களோடு தொடர்பு இல்லை. இருந்தாலும் அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.